பண்டம் செய்தியும் செஞ்சுட்டு குமிச்சு போட்டுக்கிட்டு இப்படி குமிச்சு போட்டு விளக்கு வைக்கிறதுல அந்த செடிக்கும் அப்படித்தான். எனக்கு கம்மியெல்லாம் விளக்கு போட முடியாது, எனக்கு ஏனமெல்லாம் புழங்கணும். ஒரு தாய் சொல்றதை கேட்போம். முளைக்கையிலேயே ஒரு நாள் கேட்டுக்கிறேன். இந்த சொரணா சொன்னது சொன்னால் கேட்கல, ஆனந்தமாக இருக்கும். அம்மா 6 பேர் சாப்பிட போகிறீங்க. வணக்கம் யூஎஸ், மாலை வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வேலை இல்லை வேலை இல்லை நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்க வேலை கிடைக்கிறதுக்கு சஷ்டி கவசத்தை இப்போ கோயிலுக்கே போகிறோம், ஒரு ஓரமாக நல்ல அமைதியான இடம் பார்த்து போய் உட்காந்துக்கிட்டு சஷ்டி கவசத்தை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா வீட்டில் எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு நமக்கு நேரம் நிறைய இருக்குது, சும்மா தானே இருக்கோன்னு சொல்லிட்டு சஷ்டி கவசத்தை முடிஞ்ச வரைக்கும் ஒரு கோயிலில் இருக்க நேரத்தில் ஒரு 5 டைம்ஸ் ஒரு 7 டைம்ஸ்ன்னு சொல்லிட்டு வீட்லேயும் போய் உங்களுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு சும்மா தான் இருக்கீங்கன்னா இன்னும் ஒரு 4 தடவை 5 தடவைன்னு சஷ்டி கவசம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வேலையில் உள்ள கஷ்டம் தீரும், நல்ல வேலை கிடைக்கும்.
தொந்தரவுகள் நீங்கும், வருமானம் பெருகும். சஷ்டி கவசம் அவ்வளவு சிறப்பானது. தொழிலை மேம்படுத்தி தரும். எப்போதுமே பரிகாரங்கள் நாம் வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகருக்கு செய்தால் ரொம்பவும் நல்லது. முருகருக்கு உரிய நிறம் செவ்வரளி, சிகப்பு. அவர் செவ்வாய் கிரகத்தின் அதிபதி. அதனால் செந்நிற மலர் கொண்டு வழிபாடு செஞ்சால் ரொம்பவும் நல்லது. ஒரு 5 செவ்வாய்க்கிழமை சிகப்பு ரோஜா மாலை சாத்தி வணங்குதேன்னு வேண்டுனீங்கன்னா உங்கள் மனசில் உள்ள குறையும் சொல்லி இந்த கஷ்டம் எனக்கு தீரட்டும் அன்னு 5 வாரம் செந்நிற ரோஜா மாலை சாத்தினீங்கன்னா உங்கள் வேண்டுதல் பலிக்கும். ஆகாத மலர்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பைரவருக்கு நந்தியாவட்டம் ஆகாது, சரஸ்வதிக்கு பவளமல்லி ஆகாது, விநாயகருக்கு துளசி, அம்பிகைக்கு அருகம்புல், ஈஸ்வரனுக்கு தாளம்பூ. தாளம்பூ போய் சொல்லிச்சுல்ல. ஆனால் உத்தரகோசை மங்கைங்கிற ஊரில் மாத்திரம் தாளம்பூவை வச்சு பூஜை பண்ணுறாங்க.